ஐயா, குழந்தை தண்ணியில விழுந்துச்சு காப்பாத்துங்க, குழந்தை தண்ணியில விழுந்துச்சு காப்பாத்துங்க.
குழந்தை தண்ணியில விழுந்துருச்சா? யார் பெத்த புள்ளைய தண்ணிக்குள்ள விழுந்து தத்தளிக்குதே, காப்பாத்துறா காட்டு முத்து. என்ன ஆழத்தையே காணா.
எருமை எருமை, முழங்கால் தண்ணியில டைவ் அடிக்கிறியே, உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு?
அது இருக்கட்டும், நீ குழந்தை இல்லையா?
என்னது குழந்தையா? இவ்வளவு பெரிய மீசியோட குளிச்சிட்டு இருக்க, என்னைய பார்த்து குழந்தையா கேக்குற? கொங்கா பயலுக்கு பிறந்த கொன்ன பயல, உன் சைஸ்ல நாலஞ்சு பேரம் பேத்திங்க இருக்காங்கடா. குளிக்கிற இடத்துல வந்து போடா போடா, அழுக்கு சக்கல போடா.
இரியா போறல, இரியா எதுக்கு அம்மா? டேய், அது எவன்டா அவன் போய் குழந்தை என்னவே? நீ தானா? டேய் டேய் நில்லு, இங்க பாரு. ஒரு கிழட்டு பேர குழந்தைன்னு சொல்லி நீ அசிங்கப்படுத்தி ஓடுற. நீ எந்த ஜில்லாவுக்கு போனாலும் உன்னை விட மாட்டேன்டா. டேய் டேய், சுத்தப்படாத. மாப்பு
மாம்சு ஓகே. என்னாச்சு மாம்சு?
தட்டத்தானடா சொன்னேன், முட்டவா சொன்னேன்?
பாசத்துல கொஞ்சம் பாஞ்சிட்டேன் மாம்சு.
நல்லா பாஞ்சடா நீ. தண்ணியே அடிக்கல, தலை கிருங்குதே.
தலை கிருங்குதா? நல்ல வேலை ஞாபகப்படுத்துனீங்க. ஆப்பு
மாப்பு
மாம்சு
எவ்வளவு பெரிய பொருளை இவ்வளவு நேரம் மறைச்சு வச்சிருக்கான ஐயா. மாப்பிள்ள எனக்கு
நீங்களே ஊத்திக்கிங்க, அளவுல பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல.
அதுவும் சேர்த்தா.
1
ஏ மாப்பிள்ள, இப்படி தண்ணி ஊத்துனா குடல்லையா வந்து போகும் என்ன?
2.
இப்ப நான் எப்படி மிக்ஸ் பண்ற பாரு. ரெண்டு மூடிய ஊத்துற. இப்ப பார்,
இப்படி ஊத்துனா குடலே இருக்காதே.
இப்படித்தான் இங்கிலீஷ்காரங்க பூரா சாப்பிடுறாங்க. நம்ம வழிதான் தெரியாதனமா தண்ணியை கலக்குறாங்க. எடுத்து இடி மாப்பிள. மாப்பிள அலசர கொஞ்சம் ஊத்துக்க ஊத்துக்க.
இந்தா ஊத்துறேன்.
அட காட்டாங்களா, என்னது பீச்சலா?
பீச்சலு
யோ, இது டீ கடையா இல்ல ஒயின் ஷாப்பா? அது தினமும் காலையில இவங்க தொந்தரவு பெரும் தொந்தரவா இருக்கியா? முதல்ல இதுக்கு ஒரு முடிவு பண்ணிட்டு அப்புறமா கடை நடத்தியா?
நேத்து இன்னைக்கா பண்ணிட்டு இருக்காங்க, தினம் இதைத்தானே பண்ணிட்டு இருக்காங்க. வாழ போலாம்.
இனிமேல் இந்த கடை டீ குடிக்க வரக்கூடாது. அப்படின்னா 100 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தாண்டி போகணும். என்னமோ ஊரை விட்டு போற மாதிரி குடிச்சிட்டு போறாங்க. டிச்சு காஞ்சவன இங்க தாண்டி வரணும். மூதேவி ஊத்து மாப்பிள.
ஆமா, எல்லாரும் கிளம்பிட்டாங்க, ஒருத்த மட்டும் உட்காந்துருக்கான்.
அட விடு மாப்பிள, அவன் ஊருக்கு புதுசா இருப்பான், நீ ஊத்து.
இல்ல மாமா, இப்படி வெளியூர்கார ஒருத்தன் நமக்கு சமமா உட்காந்துருந்தா நாளை பின்ன ஊர்ல எவனா மதிப்பானா? இல்ல இந்த டீ கடைக்காரன் தான் நம்மளை பார்த்து பயப்படுவானா?
கரெக்ட் மாப்பிள, கரெக்ட். அப்ப நீயே டீல் பண்ணி கிளீன் பண்ணு.
ஏய், எந்த ஊரு?
எந்த ஊரா இருந்தா உனக்கு என்ன?
நெக்ஸ்ட்.
பேர் என்ன?
என்ன பேர் இருந்தா உனக்கு என்ன?
அடுத்த நெக்ஸ்ட்.
என்ன விஷயமா இங்க வந்த?
என்ன விஷயமா இருந்தா உனக்கு என்ன?
மாப்பிள ஜம்ப்.
நான் புடிச்சிடறேன், புடிச்சிடறேன் மாமா.
விடி விடி, அது எங்க ஓடாலும் உன்னை விட மாட்டேன்டா. டேய் டேய்,
தெரியாம பேசிட்டேன், என்னை விட்டுருங்க.
விடாத விடாத.
என்ன மாப்பிள டேய், என்ன பிடிக்கிற நீ? தள்ளாங்க, நான் பிடிச்சு வர்றேன் பாரு அவனை.
என்ன மாமா?
டேய் நில்லு, ஓட முடியல. டேய் ஓட முடியலன்னு ஒரு மனுஷன் சொன்னோன்னு சட்டுன்னு நிக்கிறோம்லடா. ஏன் மாப்பிள கேட்ட கேள்விக்கெல்லாம் எகத்தாளமா பதில் சொல்லிட்டு ஏன்டா ஓடுற, ஏன் ஓடுற? டேய், இன்னைக்கு இந்த இடத்துல நீ என்ன ஆக போறேன்னு பாடுறா மாப்பிள. இன்னைக்கு அவனை கையெடுப்போமா, கால் எடுப்போமா, இல்ல டோட்டல் அவனை கண்டம் பண்ணிடுமா? மாப்பிள, டேய் மாப்பிள, மாப்பிள, ஆளே காணா, பின்னால தானே ஓடியாந்தியா? ஆஹா, எங்கேயோ பதுங்கிட்டாயா. ஒருத்தனை ரெண்டு பேரும் விரட்டுறங்கிற தைரியத்துல தானடா ஓவர்டேக் பண்ணி வந்தேன். இப்ப ஒத்தை கொத்த மீட் பண்ண விட்டானே. காட்டு முத்து தாயா புள்ளியா பேசி தப்பிச்சிடுறா ஐயா. ஏனே டேய், சட்டையை எப்படா கலட்டின?
சட்டையை காட்டின இருக்கட்டும், இப்ப எதுக்காக இவ்வளவு தூரம் வரட்டு வந்த?
ஆறு வெட்டிட்டு வந்தா நீ ஓடுன, நீ ஓடுன பார்த்து ஆசைப்பட்டு நானும் ஓடியாந்தேன்.
நான் ஓடுனா நீ ஓடியாடுவியா?
அப்படி இல்ல, உன்னை தாண்டி ஓடி முந்திடலான்னு பார்த்து நீ கப்பு நின்ட்ட, நானும் நின்ட்டேன், அவ்வளவுதான்.
இப்ப என்ன பண்ணலான்ற?
வேற என்ன பண்றது, ரெண்டு பேரும் ஜாலியா ஓடி பார்த்தோம். நீ நல்லா ஓடுன, நானும் நல்லா ஓடுனேன், அவ்வளவுதான். அம்மா அப்பா.
ஆட்டம் முடிஞ்சு போச்சா? இனிமே தாண்டா ஆட்டமே ஆரம்பம்.
என்ன திடீர்னு விசில் அடிக்கிறான்? யார் அந்த கும்பலு?
ஏய், அண்ணன் அடிக்க தலைவன் சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கான். இவனை செடிக்குள்ள வச்சு பீஸ் பண்ணுங்கடா.
ஆஹா, அவனுக்குன்னு ஒரு எல்லை வச்சிருந்திருக்கானே, அது தெரியாம எல்லை மீறி வந்து அவன் எல்லைக்குள்ளே பூந்துட்டே முருகா.
என்னடா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? தூங்குடா, கொண்டு போங்கடா.
ஐயா, பாத்து தூங்கியா, கீழே போட்டாதீங்க, அடிபட்டு. உங்க ஆர்வம் புரியுதியா, பதறாம கொண்டு போங்களே. ஐயா, துணிமணியை பூரா ஒரு விட்டு இலதரையில கட்டி அடிக்கிறாங்களே, இது எந்த ஒரு பழக்கமா இருக்கும்? ஆமா,
டேய், ஊருக்குள்ள புதுசா வந்தா லந்தா. இனிமே அந்த கடைக்கு அடிக்கடி வருவேன். அப்ப எவன் வம்பிழுத்தாலும் உனக்கு தாண்டா அடி. வாங்கடா போலாம்.
எக்ஸ்கியூஸ் மீ, எவன் பண்ணாலுமா?
ஆமாடா, என் பிஸ்கோத்து.
ஓகே, டவுட் கிளியர் ஆச்சு, இப்போ நீங்க போகலாம்.
Come on boys.
ஆஹா, ஃபேக்டரியில டூட்டி முடிச்சுட்டு போற மாதிரியே போறாங்களே.
ஐயோ ஐயோ, ஓடுங்க.
இவங்களா? Very good. அப்படி வந்த உடனே ஓடிரணும் மாப்ள. இப்பதான் நம்ம ஊர்க்காரங்க செட்டா இருக்காங்க மாப்ள. இனிமேல் நம்மளுக்கு எந்த கரைச்சலும் கிடையாது. அந்த ஆப்படுத்து வெளியே வை, ஆளுக்கு ஒரு பெக்கப் போடுவோம். மாப்ள, யோ மாப்ள, உன்னத்தாயா இந்த சரக்கு எடுத்து சாப்பிடுவான்.
இல்ல மாமா, இனிமே நாம குடிக்க கூடாது.
எது குடிக்க கூடாதா? ஏன்?
என்னால எங்க அண்ணன் பட்ட அவமானம் போதும். இன்னொரு தடவை குடிச்சு என்னால எங்க அண்ணன் அசிங்கப்படக்கூடாது.
அப்ப இனிமேல் குடிக்கவே முடியாதா?
முடியாது. டேய், 2 டீ போடு. டீயா?
யோ அங்க பாரியா, அங்க பாரு. நீ டீ உயிரோட இருந்தவன் சிலை ஆயிட்டான். ஒண்ணு தெரிஞ்சுக்க மாப்ள, இந்த ஊரை பொறுத்தளவு நம்ம ரெண்டு பேரும் குடிய நிப்பாட்டுறதா இருந்தா முதல்ல நோட்டீஸ் அடிக்கணும், அப்புறம் போஸ்டர் ஒட்டணும், அப்புறம் டென்ட் கொட்டையில சிலேடு போடணும். அது போக ஒரு மாசத்துக்கு முன்னால மைக்க பிடிச்சி சுத்து வட்டாரம் பூரா நாங்க குடியை நிறுத்த போறோம், குடியை நிறுத்த போறோம், குடியை நிறுத்த போறோம்னு அனௌன்ஸ் பண்ணணும். அது மட்டும் இல்ல, குடியை நிறுத்துறதுக்கு ஒரு வரமுறை இருக்கியா. இப்ப மினிமம் 1.5 புள்ள அடிக்கிறோம்னா 1.5 ஒன்னாக்கணும், 1 முக்கால் ஆக்கணும், முக்கால் அரை ஆக்கணும், அரைய குவார்டர் ஆக்கணும், குவார்டர் கட்டிங் ஆக்கணும், அதுக்கப்புறம் லைட்டா தீர்த்த மாதிரி உள்ளங்கையில ஊத்தி உரியணும். அது போக ஒரு எம்டி கிளாஸ்ல பச்சை தண்ணியை ஊத்தி ஒரு 4 நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சு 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 ஸ்லோவா லேண்ட் ஆகணும். இப்ப திடீர்னு குடியை நிப்பாட்டுறா கை பட படங்குது, கண்ணு பட படங்குது, ஹார்ட் பெக்கு பெக்குது இல்ல. சும்மா எடுத்து கவுத்துங்கிறதுக்கு இது என்ன சாதாரண பிரச்சனையா? வாழ்க்கை பிரச்சனையா? சூவா ஏயா, எவ்வளவு பேருடைய ஃபீலிங்க லென்த்தா வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கே, சூன்னு ஒரே வார்த்தையில ஆஃப் பண்ற.
ஹலோ, புதுப்பட்டிக்கு எப்படி போகணும்?
ஹலோ, முதல்ல டீயை சாப்பிடுங்க.
பரவாயில்லைங்க, thanks.
அப்படி சொன்னா எப்படி? எங்க ஊருக்கு புதுசா யாரு வந்தாலும் டீ வாங்கி தர்றது ஏன் பழக்கம். இந்தாங்க.
ஓ அப்படியா, ரொம்ப நல்ல பழக்கமா இருக்கே.
நேத்து வந்திருந்தீங்கன்னா உனக்கு ஒரு கட்டிங்க போட்டு விட்டு அவன் நல்ல பழக்கத்தை காட்டியிருப்பான். லேட்டா வந்துட்டு நல்ல பழக்கமா.
வழி கேட்டேன், நீங்க சொல்லவே இல்லையே.
ஆக்சுவலி நீங்க வந்து நெக்ஸ்ட் ஸ்டாப்ல தான் இறங்கியிருக்கணும். இந்த ஸ்டாப்ல இறங்கிட்டீங்க.
ஓ,
No problem, just walkable distance தான். Only 300 yards.
இவ்வளவு நாளா நான் இவன் கூட இருந்திருக்கேன், என்கிட்ட ஒரு ஏபிசிடி கூட சொல்லல. இன்னைக்கு இந்த பிள்ளைகிட்ட மட்டும் எப்படி இம்புட்டு இங்கிலீஷ் பேசுறான்?
ஆமா, நீங்க எதுக்காக அந்த ஊருக்கு போறீங்க?
நாளைக்கு அந்த ஊர் கோயில் திருவிழா, அதுக்காக வந்திருக்கேன்.
ஆ
யா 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 யா, அந்த கோயில் ரொம்ப ஃபேமஸ் ஃபெஸ்டிவல். ஆமா, உங்க sweet name?
Janani.
Janani, nice name, nice girl.
Yeah, thank you.
எப்படா மாப்பிள்ள ஓப்பனிங்ல விட்டாலும் எண்டில் பிடிப்பான்டா உன் மாமே.
ம் ம் ம்
யாராவே திடீர்னு இவ்வளவு கிட்டத்துல வந்து பீதியை கிளப்பிட்டு போறா?
என்னங்க டீ கடையில போய் தண்ணி அடிக்கிறாரு? உங்க ஊரே இப்படிதானா?
ஐயய்யா, எங்க ஊர்ல எல்லாம் அப்படி இல்லைங்க. இவர் யாரோ வெளியூர்காரன்னு நினைக்கிறேன். அண்ணே கொஞ்சம் எந்திரிங்க.
ஏன்
ஒண்ணு இல்லை, சும்மா எந்திரிங்க. ஏன்னே இப்படி குடிச்சு குடிச்சு உடம்பு கெடுத்துக்கிறீங்க?
ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இது வரைக்கும் கல்யாணமே பண்ண முடியல. அந்த வேதனை சோதனையில தான் நான் குடிச்சு குடிச்சு சாகுறேன்.
ஐயையோ, என்னண்ணே இது? ஆமா, ஒரு நாளைக்கு இந்த மாதிரி எவ்வளவு குடிப்பீங்க?
ஒரு நாளைக்கு ஒரு ஃபுல் பாட்டில்,
ஆமா, ஒரு பாட்டில் என்ன விலைண்ணே?
ஒரு பாட்டில் 200 ரூபாய்.
என்னண்ணே இது? ஒரு நாளைக்கு 200 ரூபாய்னா மாசம் 6000 ரூபா, வருஷத்துக்கு 72,000 ரூபா, 10 வருஷத்துக்கு 7 லட்சம் ரூபாய் தாண்டுதானே. இந்த 7 லட்சம் ரூபாய் இருந்தா உங்க ரெண்டு பொண்ணுக்கும் ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கலாமேண்ணே. ஏனே குடிச்சு அழிக்கிறீங்க? தயவு செய்து குடிய விட்டுருங்கண்ணே.
தம்பி, நீ தங்கம் போல தம்பி. இத்தனை நாளா எனக்கு இந்த கணக்கு புரியலையே தம்பி.
அண்ணே அண்ணே என்னண்ணே இது?
நீ தெய்வம் தம்பி.
இதுக்கெல்லாம் போய் காலில் விழுந்துக்கிட்டு இருக்கட்டுண்ணே,
தம்பி சத்தியமா இனிமே நான் குடிக்கவே மாட்டேன் தம்பி. என் கண்ணை திறந்துட்ட தம்பி. நீ நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும்.
இருக்கட்டுண்ணே, இருக்கட்டுண்ணே.
உங்களை நான் மறக்கவே மாட்டேன் தம்பி. என் கண்ணை திறந்து வச்ச சாமி நீங்க. என் குடும்பத்தையே காப்பாத்திட்டீங்க. நான் வரேன் தம்பி.
நல்லதுண்ணே, வாங்க வாங்க.
இந்த மாதிரி ஊருக்கு ஒருத்தர் இருந்தா இந்த நாடே டெவலப் ஆயிடும். Your friend, he is very nice man.
Nice மேனா? ஆஹா, இவனை ரொம்ப நல்லவேன்னு நம்பிட்டாளே. யார் வத்த பிள்ளையோ இப்படி திக்கு தெரியாம வந்து மாட்டிக்கிருச்சு சாமி.
அண்ணே, குடிச்சு குடிச்சு குடல் வந்து போயிருக்கோம். அன்னிக்கிட்ட சொல்லி அகத்திக்கிற சூப்பு வச்சு குடிங்க.
ஒரு நிமிஷத்துல ஒரு குடிகாரனை திருத்திட்டீங்களே. You are really great.
இவனுக்கு முன்னால அரை நிமிஷத்துல ஒரு குடியாரன மிரட்டி தெரிஞ்சிருக்கேன், அதை தெரிஞ்சுக்கங்க.
அது யாரு?
அட ஏமா வவுத்திரத்துல கிளப்புற, நீ கண்டினியூ பண்ணு.
பை the வே, உங்க பேரே சொல்லலையே.
புகழேந்தி பிஏ.
என் பேர் ஏ காட்டு முத்துங்க, கம்ப்யூட்டர் கோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
கம்ப்யூட்டர் கோர்ஸா? பார்த்தா அப்படி தெரியலையே.
தெரியலையா? தெரியலன்னா விட்டுங்க, அப்புறம் குரு குரு பாத்துக்கிட்டே இருக்கீங்க.
அப்போ நான் வரேங்க. See you, bye.
மாமா மாமா இங்கிட்டு பாருங்க மாமா.
யார் யாரு? என்ன மாப்பிள
அந்த பொண்ணு ரொம்ப நேரமா அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டே இருக்கா மாமா.
பொண்ணு போய்கிட்டு இருக்கா? ஐயோ, இதுக்கு தாண்டா மொட்டை மாடியில வயசு பசங்களா படுக்க கூடாங்கிறது. ஆமா, நீ எப்படி படுத்திருந்த?
நான் மல்லாக்கப்படுத்திருந்தேன்.
மல்லாக்க படுத்தா மனசு கிணறு மாதிரி ஓப்பனா இருக்கு. வர்ற கழுதை போற கழுதை குதிக்கத்தானே செய்யும்.
என்ன சொல்ற மாமா?
மாப்பிள்ள, இந்த செத்து போன கழுதை தாண்டா அப்படி மாடிக்கு மாடி தெரியும். கீழே போய் ஏண்டா
அடச்சை, உன் தங்கச்சி தான் மாமா அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு.
தங்கச்சியா? எனக்கு என்ன தங்கச்சி? ஒத்த பேதனடா எங்க ஆத்தாளுக்கு நானு.
காலையில டீ கடையில அட்ரஸ் கேட்டுச்சுல,
யாரு?
ஜனனி.
ஜனனியா? ஏண்டா அது எனக்கு தங்கச்சியா?
நான் கட்டிக்க போற பொண்ணுனா உனக்கு தங்கச்சி தானே மாமா.
கட்டிக்கிறதாக முடிவே பண்ணிட்டியா?
பார்த்த உடனே.
பயங்கரமான ஆளா இருக்கியாடா நீ. அப்ப ஒண்ணு செய்யு, நீ பேசாம குப்பரக வந்து படுத்துக்கிட்டு தலானை போட்டு அமைக்க படு படு. நீ உள்ள விட முடிய அப்படி படு. இனிமேலு எப்படி வரான்னு பாக்குறேன் நானு.
மாமா, ஐயோ மாமா, இப்ப இங்கிட்டு இருந்து இங்கிட்டு ஓடுறா மாமா.
ஏண்டா தலைமாட்டு பக்கமா? ஐய, இந்த பிள்ளை ஏன் இப்படி பண்றா? ஊருக்கு வந்தோமா, திருவிழாவை பார்த்தோமா, மறுபடியும் பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு போனோமா இல்லாம அடுத்த வீட்டு மாடியில என்ன விளையாட்டு? அப்ப ஒண்ணு செய், நீ பேசாம உட்காந்த மணிக்கு தூங்கு. உட்காந்த வாக்கில தூங்கலாம் மாப்ள. எப்படி வரணும்னு பாப்போம்.
தூக்கம் வராது மாமா.
அதெல்லாம் வரும், பொத்திக்கிட்டு தூங்கு தூங்கு. மூடு. அப்படியே கையை கண்ணத்துல முட்டு கொடுத்துக்க, தூங்குப்பா. தூங்கிட்டியா?
தூங்கிட்ட மாமா.
Very good. குரட்டையை கட் பண்றா, நாங்க தூங்குவோம்னா டுஸ்மோக்கு படுத்துற. காலையில பார்த்துட்டு ராத்திரி லவ். அவளுக வராம இருந்தாலும் இவங்க வர வைக்கிறது.
ஐயோ மாமா,
ஐயம்மா, இப்ப என்னடா?
கன்னத்துல மாறி மாறி முத்தம் கொடுக்குறா மாமா.
அட போங்கடா போக்கத்தவனா, உன் கூட படுக்கிறதுக்கு மாடியில இருந்து குதிக்கிறது மேல்றா.
ஐயா மாமா.
ஏமாப்ல இப்பவும் எதுக்குடா புதுப்பட்டி கூட்டி வந்திருக்க நீ?
ஏன் ஆளு ஜனனிய பார்க்கத்தேன்.
அது தெரியுது, அதுக்கு ஊருக்குள்ள போன ஆத்துக்குள்ள எதுக்கு கூட்டி வந்திருக்க?
அவ இங்க தானே குளிக்கிறா.
எங்க?
அந்தா.
ஆஹா, கடுமையான பார்வையா இருக்கே. மாட்டினா நம்மளையில கண்டம் பண்ணிடுவாங்க.
டேய் மாப்பிள வாங்க.
என்ன மாமா?
ஆமா, அது எப்படி அவ குளிக்க போறது, கோயிலுக்கு போறது, சினிமாவுக்கு போறதெல்லாம் கண்டுபிடிக்கிற?
அது அதுக்கு ஆள்களை வச்சு செலவு பண்ணிட்டு இருக்கோம்ல.
நல்ல டீம் ஒர்க் மாப்பிள. ஏற்கனவே உன் பிரச்சனை பஞ்சாயத்து வரைக்கும் போய் உன் அண்ணன் தலை குனிஞ்சு ஒரு வழியா இப்பதான் திருந்தி இருக்க. அது போக நீ எதிலாவது மாட்ட மாட்டியான்னு அந்த ரத்ன விளவையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது ஊரு விட்டு ஊர் வந்து பொம்பளை பிள்ளைய குளிக்கிறத பார்த்துக்கிட்டு இப்படி ரெண்டு பேரும் நிக்கிறது நல்லது இல்ல மாப்பிள. மரியாதையா சொல்றேன், ரெண்டு பேரும் வா ஓடிடுவோம்.
மாமா, நான் என்ன சோப்பா போட்டு விட போறேன்? தூரத்துல இருந்து சும்மா வேடிக்கை தானே பாக்குறேன்.
இப்படி எவ்வளவு நேரமா ரெண்டு வேடிக்கை வைப்ப?
இல்ல மாமா, அவகிட்ட இருந்து இது வரைக்கும் எந்த சிக்கலும் வரல. வந்துருச்சுன்னா சட்டு புட்டு கல்யாணத்தை பண்ணிடலாம்ல.
டேய், சட்டு புட்டுன்னு வாயால சொல்றதுக்கு நல்லா இருக்குடா. அதுக்கு முன்னால நம்மளை எவ்வளவு பாத்துட்டாங்கன்னா வெட்டு குத்துலடா ஆகி போவோம். ஐயோ கத்துறாங்களே.
எங்க ஓடுற?
டேய் மாப்பிள, பாவாடை போயிட்டாம்டா. எவனாச்சும் பார்த்தாங்கன்னா பாவாடை நம்ம தான் கை வச்சுப்பாங்க. வா ஓடிடுவோம்.
அட இரியா,
அடே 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 இல்ல. ஏய், என்னடா திடீர்னு ஏன் வேட்டி உருவி கிரிக்கெட்ல பந்தை தூக்கி போற மாதிரி போட்டு வர்ற?
அந்த புள்ள மானத்தை காப்பாத்தணும்ல.
அப்ப எனக்கெல்லாம் மானமே இல்லையா?
நீ தான் டவுசர் போட்டிருக்கீல்ல,
போடாம இருந்தா என்னடா இருக்கும்?
அன்னைக்கு மாதிரி இளதலைய வச்சு மறைச்சிக்க வேண்டியதா?
அன்னைக்கு மாதிரி எழுதலையா? அது எப்படி உனக்கு தெரியும்?
நாங்க தான் கொய்யா மரத்துல இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்தோம்ல.
அடங்கொய்யால டேய், எவ்வளவு பெரிய துரோகியா இருந்திருக்கடா நீ.
Excuse me, thank you so much.
பரவாயில்ல.
அம்மா, அவன் தூக்கி போட்ட வேட்டி இங்க உருவனது.
வேட்டி உங்கள்தான் இருந்தாலும் அதை எடுத்து கொடுக்குற ஐடியா இவருக்கு தானே வந்துச்சு.
Good answer.
நல்ல நேரத்துல வந்து ஹெல்ப் பண்ணீங்க.
அது ஹீரோவுடைய டூட்டிங்க.
I think you got a very good helping tendency.
Thanks
Really you're a gem of person.
thanks.
Thank you.
இனிமே நமக்குள்ள எதுக்குங்க தேவையில்லாம thanks எல்லாம். ஆமா, நீங்க எப்ப ஊருக்கு போறீங்க?
இன்னும் ஒரு வாரம் இருப்பேன்.
ஒரு வாரமா?
ஆ,
ஒரு வாரத்துக்கு இருப்பா. மாமா மாமா, எங்க மாம்சு?
அதோ அங்க ஓடிட்டு இருக்காரு.
மாம்சு நில்லுங்க, ஏன் ஓடுறீங்க?
ஏன்னா பாவாடையோட நிக்கிற பொண்ணுட்ட நீ பேசுற பார்த்தாங்கன்னா ஏன் டவுசர உருவிடுவாங்க.
மாமா
நான் ஊர் போய் சேர்றேன்டா ஐயா. பெரிய தருமரு ஏன் வேட்டியை உருவி தானம் பண்றாரு.
ஓகே, நான் வரேங்க.
ஓகே பாய்.
பாய்.
மாப்பிள மாப்பிள, என்னைய நோட்டை திறந்து வச்சுட்டு மரத்தை பார்த்துட்டு உட்காந்துருக்க? எதுவும் இளநீ கணக்கு விட்டு போச்சா?
இல்ல மாமா, எப்ப பார்த்தாலும் அவன் நினப்பு வாட்டி வதைக்குது, ஆட்டி படைக்குது மாமா.
அதுக்கு
அதனால என் மனசுல இருக்க லவ் ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் ஒரு வெள்ளை பேப்பர்ல கவிதையா கொட்டி லவ் லெட்டரா அவகிட்ட கொடுத்துடலான் இருக்கேன் மாமா.
அதை செய்ய முதல்ல எழுது எழுது.
என்ன என்ன எழுத சொல்றீங்க? நீங்க எழுதி கொடுங்க
நீ தானே லவ் பண்ற, என்ன எதுக்கு எழுத சொல்ற?
மாமா. நீங்க அனுபவசாலி. அது மட்டும் இல்ல, கவிதை எழுதுறதுல பெரிய தில்லாலங்கடின்னு ஊரே பேசிக்குது. மாப்பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னா பெரிய பிகு பண்ணிக்கிட்டு. இந்தாங்க எழுதுங்க.
அப்படி இல்ல, நம்ம டேலண்ட்டுக்கு கவிதை என்ன கதையே எழுதுவேன், என்ன வேற ரூட்ல போவோமேன்னு பாக்குறேன். கவிதை தானே மாப்பிள?
ஆமா எழுதுங்க மாமா.
சரி, இத உருவு. அப்பா,
மாமா, உங்களுக்காக ஒரு சொம்பு மோர் வச்சுட்டு வந்தனே, குடிச்சிங்களா மாமா?
அது ஒண்ணுக்கு 3 தடவை குடிச்சனப்பா.
ஒண்ணுக்கா?
ஒண்ணுக்கு 3 தடவை குடிச்சேன்னு.
ஐயய்யா, மோரை தானே குடிக்க சொன்னேன், கர்மம் ஒண்ணுக்கு போய் 3 தடவை குடிச்சிருக்கீங்க.
ஒண்ணுக்க குடிச்சனா? நீ எழுதிக்கடா.
சாரி மாமா, மாமா மாமா மாமா, ஒரு உரிமையில தமாஸ் பண்ண இதுக்கு போய் கோச்சுக்கிறீங்களே.
ஏ புள்ள,
எழுதி கொடுங்க மாமா, எழுதி கொடுங்க.
என்ன உரிமை? நீ வேணா கூட 3க்கு 6 தடவை. யாரை பார்த்து என்ன சொல்ற?
ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
மன்னிப்பு கேட்டனால எழுதுறேன் நான். அன்பே அமுதே அரும் பெரும் கனியே.
மாமா, இது ரொம்ப பழசா இருக்கு, கொஞ்சம் புதுசா யோசிங்க.
புதுசு புதுசு ஒண்ணு நமக்கு புதுசு இல்ல. ஓகே எழுதுறேன். இவன் சேர்க்க நம்மளை எங்க கொண்டு விட போகுதோ? மாப்ள, சும்மா ஒரு ஓரலா ஒரு 3 வரி எழுதியிருக்கேன், நல்லா இருக்கேன்னு படிச்சு பாரு.
கட்டி தங்கம் வெட்டி எடுத்து
என்ன மாப்பிள பார்வை? படி மாப்பிள.
காதல் என்னும் சாறு பிழிந்து.
படிக்கும் போது என்ன டவுட்டு? நான் பாட்டாவே பாடி காட்டுறேன் கேள். சும்மா முணங்குற. கட்டி தங்கம் வெட்டி எடுத்து. என்ன முத வரைக்கும் இளநீ விழுகுது? முக்கால் அடி முன்னால விழுந்தா மூளை குழம்பி இருக்குமே. காதல் நோஜாறு பிழிந்து தட்டி தட்டி குப்பிகள் செய்த உருவமட. என்ன கொலை விழுகுது?
கொலை விழத்தான் போகுது.
ஏண்டா மாப்பிள
பின்ன என்னையா கவிதை எழுத சொன்னா எம்ஜிஆர் பாட்டு எழுதிட்டு இருக்க?
எம்ஜிஆர் பாட்டா? அதான் நான் நோட்ல எழுதி வச்செல்லாம் காணாம போயிருக்கு.
கிழிச்ச. இந்த பாரு மாமா, இனிமே நீ ஒண்ணும் எழுத வேண்டாம், நான் சொல்றதை மட்டும் எழுது.
அது சரி, ஒரு நல்ல கவிஞனை வேணாங்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும்?
மாமா, புதுப்பட்டி வந்தாச்சு.
ஏண்டா மாப்பிள, இப்ப எதுக்குடா என்னை வலுக்கட்டாயமா கார்ல ஏத்தி மறுபடியும் இந்த ஊர் கூட்டி வந்திருக்க?
காரணமா தான் நேத்தைக்கு நாம எழுதுனமே லவ் லெட்ரு, இதை கொடுக்க வேணாமா?
என்ன காரணமா?
இப்ப நீங்க என்ன பண்றீங்க, இந்த லெட்டரை நேரா கொண்டு போய் ஜனனிட்ட கொடுத்து எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறீங்க.
டேய், என்ன பார்த்தா உனக்கு கொங்கா பையன் மாதிரி இருக்கா? போடா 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 போடா.
ஆமா,
என்ன மாமா ஓமானுங்க, அந்த பொண்ணை நீ தான் லவ் பண்ற, நீ கொண்டு கொடுப்போ.
ஒண்ணு தெரிஞ்சுக்க மாமா, காதல் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இது வரைக்கும் எவனும் லவ் லெட்டரை நேரா கொடுத்ததா சரித்திரமே கிடையாது. உங்களை மாதிரி தூதுப்புறா மூலமா தான் கொடுத்துருக்காங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் என் காதலுக்கு தூது போற கரும்புரா.
கரும்புறாவா? என்னென்னமோ சொன்னா ஒன்னும் புரியல. அந்த கரும்புறா புதுசா இருக்கே.
ஏன் மாமா இவ்வளவு யோசிக்கிறீங்க? நான் உங்களுக்கு தாய் மாமாங்கிற போஸ்டிங் கொடுத்ததை நினைச்சாவது.
தாய் மாமைங்கிற போஸ்டிங் நீ கொடுத்தியா? ஏய், எனக்கு பின்னாலாண்டா நீ பிறந்திருக்க, அதை தெரிஞ்சுக்க. ஓ மங்குஸ்தான் வேணா மத்தவன்ட்ட வச்சுக்க.
அப்படியே இருக்கட்டும் மாமா. இந்த மாப்பிள்ளைக்காக இந்த மாம்சு இதை கூடவா செய்யக்கூடாது? ஒண்ணு இல்ல மாமா. அதோ வாக்கியா மேட்டை தாண்டி 6ஆம் நம்பர் வீட்டுல ஜனனி இருப்பா. நான் கொடுத்தேன்னு சொல்லி இந்த லெட்டர் கொடுத்துட்டா போதும்.
சரி, நான் போய் அந்த வீட்டு நம்பர் 6ஐயும் பார்ப்பேன், ஒரு கண்ணுல உன் காரையும் பார்ப்பேன்.
ஏன்
நீ ஓடி போட்டினா உன்னை பத்தி எனக்கு தெரியும் மாட்டி மாப்ள.
இல்ல மாமா, கவலையே படாதீங்க. நீங்க தைரியமா போங்க. உங்க பாதுகாப்புக்காக குத்துக்கல்லு மாதிரி இதே இடத்துல நின்னுகிட்டு இருப்பேன். போங்க மாமா.
டேய், பாதுகாப்புங்கிறது பக்கத்துல வந்து நிக்கிறது, 10 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு நிக்கிறது இல்ல. அளக்குறான் எழுதுன்னு சொல்லிட்டு குடுக்க வச்சுட்டு நீ எவ்வளவு நேரத்தை வேலை வாங்குறாயா?
மாமா உங்களை தான் நம்பி இருக்கேன். சக்சஸா வாங்க. Tata, see you.
என்னங்க சுத்துனது போதும், முதல்ல போய் குளிச்சிட்டு வாங்க, கல்யாணத்துக்கு போகணும்.
ஏய், புடவை அவுத்து போடுறி. அட பீரோல இருக்கிற பட்டு புடவை எடுத்து கட்டடின்னு கதவை சாத்திட்டு மாத்திடி, காலம் கெட்டு போய் கிடக்கு.
6ஆம் நம்பர் வீடு முத வீடாத்தான் இருக்கு. என்ன மூடி கிடக்கு, யாரும் இல்லையோ? ஹலோ ஹலோ, என்னடா இது திறந்திருக்கு? அப்ப பூந்துட வேண்டியதா. என்ன உள்ளேயும் ஆபூத்துன்னு கிடக்கு. நடு வீட்டுக்குள்ள வந்து கேட்க நாதி இல்ல.
புகுந்துட்டானா? எவன்டா அவன்? யாரா நீ? எப்படா உள்ளார புகுந்த?
அது ஒண்ணும் பண்ணலங்க.
என்னடா பண்ண எப்படாட்டிய?
லெட்ரு லெட்ரு இல்ல, கவிதைங்க.
என்னது லெட்டரா? கவிதையா?
ஆமாங்க.
ஏண்டா என்ன தைரியம் இருந்தா பட்ட பகல்ல ஒரு கதவுக்கு ரெண்டு கதவை திறந்து என் பொண்டாட்டிக்கு லவ் லெட்டர் கொடுப்ப?
ஐயா ஐயா, இந்த தபா உங்க பொண்டாட்டி கொடுக்கவில்லையா? ஆவேசப்பட்டு உலக்கே பிரயோகப்படுத்திடாதீங்க.
ஏய் கருவாப்பையில, யாருக்கிட்ட விட்டு போடுற? இந்த தடவை என் பொண்டாட்டிய மிஸ் பண்ண மாட்டேன்டா.
இந்த தடவை மிஸ் பண்ண மாட்டீங்களா? அப்ப போன தடவை யாரை மிஸ் பண்ணீங்க?
ஏற்கனவே என் ரெண்டு பொண்டாட்டிகளையும் ஆட்டையை போட்டு போயிட்டாங்கடா.
இது பொண்டாட்டி ஆட்டைய போட்டாங்களா?
ஆமாண்டா.
ஐயா, அந்த மாதிரி கெட்டிக்காரத்தனமா எனக்கு இல்லையா?
ஏய் கதவை சாத்திரி, இவனை பெரிச்சால அடிக்கிற மாதிரி அடிச்சு கொண்டுடுறேன்.
பெருச்சாலி மாறியா?
ஏய் எத்தனை பேரா இப்படி அடுத்தவன் பொண்டாட்டியை கலெக்ட் பண்றதுக்கு கிளம்பி இருக்கீங்க?
என்ன மாம்சு மூஞ்சி நசுக்கி போன டப்பா மாதிரி இருக்கு, கையில உலக்க வேற.
நானாடா உன்னைய தூங்க விடல.
எனக்காடா நான் பொண்ணு பார்க்க வந்தேன். போமாட்டேன் போமாட்டேன்னு அவனை புடிச்சு தள்ளி விட்டு பொல பொலன்னு உலக்கையில புழக்க விட்டு இங்க வந்து புழுகி தள்ளுறியடா. டேய், இந்த உலக்கையில அவன் என்னைய புலந்த மாதிரி ஒண்ணு நான் புழக்கல. எங்க ஆத்தா அங்கம்மாளுக்கு பிறக்காடா.
மாமா, நான் வந்த காரியம் முடிஞ்சு போச்சு மாமா. தப்பா நினைக்காத. ஜனனி வீட்டுக்கு போகணுமா, அந்த பிள்ளைக்கு கால் வலிக்கும், அப்படியே கார்ல கொண்டே விட்டு வந்துடுறேன். தடிக்கு விழுந்துடாம உலக்கையை பிடிச்சிக்கிட்டு நொண்டிக்கிட்டே ஊரு போய் சேருங்க. வா ஜனனி, நாம போகலாம்.
அட அயோக்கிய பயலே, உனக்காக அடி வாங்கி உடம்பெல்லாம் புண்ணாய் போய் நிக்கிறேன். என்னைய அத்து விட்டு அவளை கூட்டி போறியடா. இருடா இருடா டேய், உன் லவ்வுக்கு நான் லாடம் கட்டண்டா. 6ஆம் நம்பர் காரு யாரு?
மாமா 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 நில்லுங்க மாமா, முக்கியமான விஷயம் மாமா.
நீயா? நீயா? ஐயோ டேய் வேணா டேய், என்கிட்ட பேசாத, வராத பக்கத்துல.
மாமா நில்லுங்க மாமா, ஓடாதீங்க, நில்லுங்க மாமா, நில்லுங்க மாமா.
இரா இரா, என்னடா?
ஜனனி ஊருக்கு கிளம்பிட்டாளா மாமா?
அப்பாடா, இன்னைக்கு தாண்டா நல்ல செய்தியா சொல்லியிருக்க.
என்ன மாமா, நானே சீரியஸா ஜனனி ஊருக்கு கிளம்பிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஊருக்கு போனா எனக்கு என்னடா, எனக்கு என்ன? உங்க ரெண்டு பேரால நான் பட்ட பாடு பத்தாதா? எப்பப்பப்பப்பா, உன்னால வாங்கின அந்த உலக்கடிய மறக்க முடியுமாடா என்னால? இந்த பாரு, அவ போன வரைக்கும் சந்தோஷம். நீ ஒழுங்கு முறையா உன்ன கூட சேர்ந்து விவசாயத்தை பார்க்க பாரு. போ.
ஐயோ மாமா, எப்படியா ஜனனியை சேர்த்து வைங்க மாமா.
டேய் டேய்,
ஜனனி இல்லாம என்னால வாழ முடியாது மாமா.
அம்ப ஆடி எம்மட்டும் ஆட்டுறா விடுறா. ஏன்டா பாழுகிற நீ?
ஜனனி இல்லைன்னா செத்து போயிருவேன் மாமா, செத்தே போயிருவேன் மாமா.
என்னது? டேய், என்னடா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? நெசமாத்தான் அழுகுறியா? எங்க உள்ள தண்ணி இருக்கான்னு பாப்போம். ஆமா, நிரம்பி குளமா நிக்குது. என்னத்தையாச்சும் பண்ணி கரைச்சிரேடா நீ. சரி புலம்பாத, செல்போன் இருக்கா உன்ட்ட? கொண்டா கொண்டா.
இந்த
டேய், ஆடியோ கட் பண்ணி காதை மூடு. அழகே நிப்பாட்றா, போன் பேசணும். ஹலோ, ஆமா சார். மாப்பிள வண்டி எடு, வண்டி எடு.
எங்க?
உன் தாய் மாமா யாருங்கிறத இப்ப காட்டுறேன். எடுடா வண்டிய, எடுடா. தூக்குடா மாப்சு. பஸ் நிக்கிறா, போலீஸ் நிக்கிறா, பஸ்ல இருக்கேன் பூரா இறங்கி நிக்கிறானா?
ஆமா ஆமா ஆமா.
இதுதான் நம்ம ஸ்பாட். அப்படியே உரக்கட்டு உரக்கட்டு. அந்த நிக்குது பாரு ஆளு.
ஐ ஜனனி,
மாப்பிள மாப்பிள போய் என்ன ஏதுன்னு கேள். போ போ கேள்றா.
என்னாச்சு எல்லாரும் ரோட்ல நிக்கிறீங்க?
பஸ்ல பாம்பு இருக்குன்னு போன் வந்துச்சான், அதான் செக் பண்ணிட்டு இருக்காங்க.
அடுத்து
இப்ப என்ன பண்ண போறீங்க?
எனக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, நான் போயே ஆகணும். ஆனா வேற பஸ் வரதுக்கு லேட் ஆகுமா?
ஐயோ, பஸ் வர லேட் ஆகுமாமே.
என்ன மாப்பிள கப்பல் மாதிரி கார வச்சுக்கிட்டு எதுக்கு பஸ்? What nonsense. வாமா நம்ம வண்டியில போ.
வா வா வா, சீக்கிரம் சீக்கிரம் வா.
ஓடியா ஓடியா ஓடியா. என்ன லாரியா வந்திருக்கு, மொத்தமா வந்து போங்க.
ஏறு ஏறு, முன்னால ஏறு.
போ போ, புறப்படுப்பா. எப்படி உன் மாமே மைண்ட்?
மாம்சு, பஸ்ல பாம்பு இருக்குன்னு ஒரு பிட்ட போட்டு மறுபடியும் ஜனனியை மீட் பண்ண வச்சதுக்கு ரொம்ப thanks.
ஐயோ, அதை ஏன்டா இங்க சொல்ற? போய் போடா போடா போடா.
பஸ்ல பாம்பு இருக்குன்னு போன் பண்ணது நீ தானா?
இல்ல சார், ஐயோ நான் ஒரு நல்லது பண்ணா ஒரு கெட்டது பண்றதே வழக்கமா போச்சு.
ஏப்பா மாப்பிள, பொண்ணுட்டுக்காரங்க கொஞ்சம் பெரிய ஹோட்டல தான்ப்பா போட்டு கொடுத்துருக்காங்க.
மாமா இல்லைன்னா நம்மள மாதிரி யாரெல்லாம் தங்க மாட்டோம்ல.
ஆமா ஆமா, நம்ம பெரிய லேண்ட் நாடு லாடு லங்கோடு தான். மாப்பிள போனு, நீ பேசிக்கிட்டு நான் போய் ரெண்டு இட்லியை போட்டு வந்துடுறேன். போடா, ஹோட்டல்ல விலைக்கு வாங்குற மாதிரியே பாக்குறது.
இன்னைக்கு ஈவினிங் மினிஸ்டர் வந்துருவார்ப்பா.
ஆமா, Okay.
அந்த சூட்டை ரெடி பண்ணிடுங்க. Ah
Excuse me, good morning.
Good morning.
அதாவதுங்க சூடா ரெண்டு இட்லி வடை, ரெண்டு இட்லி வடை கொண்டாங்க.
சொல்லுங்க. ரூம் போட்டிருக்கீங்கல்ல சார்?
ஆமா.
ரூம்ல போய் ஆர்டர் பண்ணி அங்க வச்சே சாப்பிடுங்களேன்.
யோ, அதான் ஹோட்டலுக்குள்ள வந்துட்டோம்ல, கல்லாப்பட்டி முன்னால தானே கேட்கறான். கேட்கறத கொடுத்துட்டு காசை வாங்கி உள்ள போட்டு கடையை டெவலப் பண்ணுங்கயா. வியாக்கியானம் பேசிக்கிட்டு ஊர்ல இருந்து வர்றப்ப எரும மடலாம் வித்துட்டு வந்து கடை வைக்கிறது, கோடு சுட்டு மாட்டினோம்னா குசுமா பேசுறது. ஏன்டா இங்க வந்து மாறிடுறீங்க?
என்னையா பாக்குற? அண்ணன் யார் தெரியுமில்ல? எங்க ஊரு கிங்காங்.
டேய், கிங்காங்கன்னா மனுஷ குரங்கடா.
மனுஷ குரங்கா?
என்ன உடனே என்ன செக் பண்ணி பாக்குற? இன்னும் கொண்டாங்க, பசிக்குது.
Excuse me sir.
யாரு?
Any problem?
ஒண்ணு இல்லைங்க, சூடா ரெண்டு இட்லி வடை கொண்டாங்கன்னா ரூம்ல ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. இங்கெல்லாம் தர முடியாதுன்னு பெரிய ஆபீசர் மாதிரி பேசுறான் சார்.
அவ்வளவுதானே சாரை உள்ள கூட்டு போய் சூடா கொடுங்க.
ஓகே சார், வாங்க சார், வாங்க வாங்க சார், வாங்க.
அது போ. இப்ப மண்டையில ஏறுதா போய் சூடா ரெடி பண்ணு. போயா போ. பாத்தியாடா, சவுண்ட் விட்டாதான் சரண்டர் ஆகுறாங்க.
நீங்க யாருண்ணே? காட்டு முத்து கம்ப்யூட்டர் கோர்ஸ்ல?
அது வா, சூடாடுறதுக்குள்ள போய் சாப்பிடுவோம் போ.
சரி.
டேய் டேய், டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா. டேய் இந்திரா, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத. இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டதா. ஓடாத சொன்னா கேளு.
பிச்சு விடுவோம் பிச்சு.
Thank you, best behaviour.
இங்கே வராம இருந்துருவியோன்னு நினைச்சேன்.
மாப்பிள,
மாமா
அப்புறம் போகும்போது தனியா தானடா போனேன், இது எப்ப வந்துச்சு?
பேச்சு துணைக்கு இருக்கட்டுமே, நான் தான் வர சொன்னேன்.
ஏம்மா, மாப்பிள ரொம்ப சுத்த தங்கம். என்ன நீ பக்கத்து ஊர்ல இருக்கும் போதே உன்னை பாக்குறதுக்கு பாஞ்சு பாஞ்சு வருவான். இப்ப அவனுக்கு தோதா நீ பக்கத்திலேயே இருக்க. அதனால கொஞ்சம் விளாட்டா இருந்தாலும் அலாட்டா இருந்துக்க. எதா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம். இட்லி கட்டுறதுக்கு இடி விழுந்த மாதிரி அடி விழுவுது இவருக்கு இச்சா.